அத்தைப்பாட்டி கல்யாண நாளுக்கு ரெடி ஆகணும்ல. நல்லா ஆத்துல நல்லா குளிச்சு எடுத்துட்டு போய் சூப்பரா ரெடி ஆகும், நல்லா இருக்கும்.
ஏம்மா உள்ள ஏற்கனவே ஒரு நீர் யானை நீந்திக்கிட்டு இருக்க.
என்ன காமாட்சிக்கா காலையில ஆத்துல குளிச்சிட்டு இருக்கியோ?
ஆமா, அங்க தண்ணி வரல.
ஏம்மா நாளை கழிச்சு தண்ணி முறை ஒரு மூச்சு சண்டை போட்டு நாரணுமே.
உள்ள நல்ல தண்ணி இழுத்துருப்பியலாக்கா, அதுவும் வரலையா?
தண்ணி பத்த மாட்டேங்குமா, அதான் துவைச்சிட்டு குளிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
வழி விடுங்க வழி விடுங்க, நாங்கள் குளிக்கணும்ல.
ஆமா, இவைய வீட்டு ஆறு எழுதி விட்டுருக்கு, போயேன்.
இழிச்சக்கா அதுக்குள்ள பாவாடை உடுத்த ஆரம்பிச்சிட்டாவோ போலயே. சில நேரம் பாவாடை உடுத்தி குளிச்சிருமா? நானும் nettavalli இதே ட்ரெஸ் தான்ப்பா. பாவாடை கூட நமக்கு செட் ஆகாது, தண்ணியோடி உருவிட்டு போயிரும். தண்ணி பாவாடை உடுத்தி தானே குளிப்ப?
ஆமாக்கா ஆமாக்கா.
சரி வாங்க, மடமடன் குளிச்சுட்டு கிளம்பணும்ல, நேரம் ஆகுது.
நம்ம எங்க போனாலும் வந்துருவாளுவோம்மா. சரி, இவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் தான் வருது.
ஆ சிலம்பக்கா கொஞ்சம் நவுண்டுக்கிடுங்கண்ணே, நான் கொஞ்சம் ஜங்குன்னு குதிப்பேன், தண்ணி பூரா தெளிச்சிரும்.
ஜங்குன்னு குதிப்பியா? இறங்கி வா.
ஏட்டி ஓய் வாங்க.
நானும் ஜங்குன்னு தான் குதிப்பேன்.
வாங்க வாங்க, தாவுங்க இழிச்சக்க தாவுங்க.
தாவங்களா? என்ன பண்ணிட்டு இருக்காளோ இவளெல்லாம்? ஏம்மா ஐசாலா இருக்கு தண்ணி.
முங்கும் போது அப்படி இருக்கும், அப்புறம் சரியாயிரும். என்னதான் வீட்டுல தண்ணி பிடிச்சி குளிச்சாலும் இந்த ஆத்துல குளிச்ச மாதிரி வராதுன்னு இழிச்சக்கா. நான்லாம் சின்ன வயசுல ஒரே ஆத்துல குளிச்சு தான் வளர்ந்தேன். இப்பமெல்லாம் வீட்டுல பாத்ரூம் கட்டி தண்ணி பிடிச்சி வச்சு சவரு குவருன்னு வச்சிருக்காவோ.
ஆமா, ஆத்துலயும் குளத்துலயும் தான் குளிச்சோம். கக்கூஸ் கூட கிடையாது, காட்டுல தானே போயிட்டு வருவோம்.
ஏம்மா காட்டுவாசிகளை தள்ளுங்க, நான் வரப்போகிறேன். இந்த காமாட்சி ஒரு வழி பண்ணணும். காமாட்சியக்கா காமாட்சியக்கா,
என் மூஞ்சுக்குள்ள வந்து நின்றுட்டு இருக்க, தள்ளி போம்மா.
ஆற்றுல இடமே இல்லைக்கா.
இந்த வார வார நானும் வாரேன். ஜும் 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 ஜும். எங்க மம்மி பாட்டு பௌர்ணமியில பைத்தியம் பிடிச்சி ஆடும்.
கீதாக்கங்கவங்க காமாட்சி அக்கா கூட குளிக்க நல்லா ஜாலியாக இருக்குது.
ஆ அந்த வார வார வாரேன்.
நானும் வாரேன். காமாட்சி காமாட்சி உன் பல்லுக்கு என்னாச்சு?
காமாட்சியக்கா காமாட்சியக்கா அன்னைக்கு பல்லே தேய்க்கல. ஏம்மா தூர போம்மா, ஏம்மா இப்படி அநியாயம் பண்ணதியோ?
எந்த சலூனில் முடி வெட்டுதுங்க? அழகா வளைஞ்சு வளைஞ்சு இருக்க, சூப்பராக இருக்குக்கா முடி.
உங்க பல்ல பார்த்தாலே சுத்தியில வச்சு அடிக்கணும் போல இருக்கு, அழகா இருக்கு. வேற கீதா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. காமாட்சியை போட்டு பாடா படுத்ததால ஓட்டி.
சொன்னா என்ன கேட்கவா போறாளுவோ, என்னமோ பண்ணிட்டு போறாளுவோ.
மண்டையில் பூரா பியானால இருக்கு. இருங்க தண்ணியில் வச்சு முக்குவோம். முக்குங்க முக்குங்க முக்குங்க.
இக்கறங்க சொல்ற வரைக்கும் வராதுங்கக்கா, ஒரு ஒரு மணி நேரம் இருந்தா போதும்.
ஆமாம், ஒரு மணி நேரம் இருந்தால் அது போதும், மொத்தமாக முடிஞ்சிடும். உனக்கா
ஆமா, இது நாட்டுக்கும் வீட்டுக்கும் சாப கேட்டு போய் தொலைட்டும். ஏம்மா மூச்சு முட்டுது, இட்டி மண்டையை விடுங்கட்டி, இட்டி விடுங்கட்டி, இட்டி கையெடுத்துட்டு செத்துக்கிட்டு போயிட்டா கொலை கேஸ்ல உள்ள போயிடணும்.
எப்படி ஜாலியாக இருந்ததா? இன்னொரு ரவுண்டு போவோமா?
ஏம்மா நான் குளிக்கவே இல்லைம்மா, நான் போறேம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது. சீ பொம்பளையா இவளுகெல்லாம் விட்டா தண்ணியில போட்டு சாவடிச்சிருவாளுவோ.
காமாட்சிக்கு என்ன குளிக்கலையா?
எப்போம்மா ஓடி விட்டால் ரெட்டப்பல் காமாட்சி. சரி சரி சீக்கிரம் குளிங்க, அத்தை பாட்டியை போய் பார்க்க போகணும்.
இப்ப நல்லா முங்கி முங்கி குளிச்சாச்சு. சரி டி போவோம் அத்தைப்பட்டி ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாம் ஆமாம், முதல்ல வீட்டில் போய் துணியை மாற்றணும். என்ன வாட வரைக்கும்.
துணி கொண்டு வரலையோ நீ? நாங்களாம் கொண்டு வந்திருக்கோம்.
அந்நேரத்தோடி ரெண்டு பேரும் போய் மாத்திக்கிட்டு ஈர துணியோட இருக்காதீங்க.
ஆ சரி சரி சரிக்கா.
சாப்பாடெல்லாம் தடபுடலாம் நடக்க.
ஆமாம், பொங்கி முடிச்சிட்டாவோ போலயே.
எதுக்கிட்டி 5-6 பானை இருக்கு?
ஏக்கா பிரியாணினா ஒரு அண்டால போட்டு ஒரு பாத்திரத்திலே முடிச்சிடலாம். இது வந்து சாம்பார், அப்பளம், அவியல், பொரியல், அது இது ரசம், வத்த குழம்புன்னு எல்லாம் செய்யணும்லாக்கா. அதான் இத்தனை பானை.
இப்ப விற்கிற விலைவாசியில கோழிக்கறி ஆட்டுக்கறி கூட வாங்கி தின்றலாம். காய்கறி வாங்கி கொண்டாட முடியல. நல்லது எப்பவுமே ரேட்டு கூட தான் இருக்கும். ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
என்ன ஓய் என்ன ஓய், எல்லா குழம்பும் ரெடி ஆயிட்டா? பேச மாட்டேக்காரு. நல்ல மணமாக இருக்க, நல்ல சூப்பராக இருக்குக்கா.
ஏட்டி மெண்டலு, நக்கி பார்க்காதட்டி, எல்லாரும் சாப்பிடாண்டாமா?
என் கை நான் அக்குதான் நல்ல கதையாக இருக்க. பின்னாடி டிஷர்ட் போட்டானா ரொம்ப நேரமாக முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளாம் ஓடிடுவோம்.
எட்டி சில்பா வந்துட்டாளா அவங்க அத்தை பாட்டிக்கு மேக்கப் போட?
நம்ம ஊர்ல இருக்கிறது ஒரு மேக்கப் போடுறதவ சில்பா, ஒரே ஒரு உருண்டை மண்டை டாக்டர், அவ்வளவுதான். சில்பாட்ட மேக்கப் போடுறது ஒண்ணுதான், மூஞ்சில சாணி எள்ளி பூசுறது ஒண்ணுதான்.
ஆமாம், சொறி வந்தவ சிறங்கு வந்தவ எல்லா அவளுக்கும் ஒரே ப்ரெஸ்ஸை தான் வச்சு மூஞ்சில தேப்பா. நமக்கு மூஞ்சில இருக்கிற மூஞ்சி நாசமாக போயிடும். சரி உங்கள் அத்தை பாட்டி பாவம் என்ன பாடுபட போதோ.
ஏக்கா சில்பாவை விட்ட வேறு பூட்டிசன் யாரும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. அவள் தான் நல்லா போட்டு விடுவா, ரேட்டு கம்மியாக வாங்குவா. அப்படி நாளைக்கு தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படி ரேட்டை கூட குறைச்சி பேசிடலாம்.
இப்படி ரேட்டை குறைக்க குறைக்க தான் அவள் சொறி பிடிச்ச க்ரீமை போட்டு மூஞ்ச பூரா நாசமாக்கி விடுதாப்பா.
அப்படின்னு நம்மளும் கொஞ்சம் மேக்கப் போட்டுக்கிடுவோம் அவட்ட போய்.
யாத்தே எனக்கு வேண்டாப்பா.
ஏன் அத்தை பாட்டி குளிக்கலையா?
குளிச்சுட்டு தலை காய வச்சுக்கிட்டு இருக்கேன். அங்கே என்ன இருக்கு காய வைக்க? அங்கே பின்னாடி சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. நீங்கள் எங்கே மண்ணு மாரி உட்காந்துக்கிட்டே இருங்க.
சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சு பின்னாடி. ஆமாம், நம்ம ரெடியாக தான் செய்யணும். எங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாம் டெய்லராக தச்சாச்சா, அதை வாங்கி நாங்கள் போட்டு சேலையை கட்டிட்டு வந்துடுவோம். நீங்கள் வந்து இப்படி இருக்கீங்க. சில்பா வாரா பியூட்டிஷன் பண்ணதுக்கு.
மருமோளே, எனக்கும் மேக்கப் உண்டா?
தாத்தா மாமாவுக்கு என்ன மேக்கப் போட? தாடியில் தான் லிப்ஸ்டிக்கர் ஆவி விடணும்.
சரி, எனக்கு எதுவும் வேண்டாம் டி.
ஏ சும்மா இருங்க, அதெல்லாம் அப்படி சொல்லவே கூடாது. ஆமாம், நீங்கள் எந்திரிங்க, ஒரு சேரை போட்டு உட்கார வச்சு உங்களுக்கு மேக்கப் போடணும்.
ஏ அப்பா, எதுக்கு இத்தான் தண்டி டேபிள போட்டிருக்க, ஒரு சேர் போதாது.
சில்பா போனில் சொன்னான், டேபிள் போட்டு அதில் அவங்க அத்தை பாட்டியை ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு மீதி இடத்துல பூரா மேக்கப்பு பொருளை பூரா பரத்தி வச்சு செய்வாளாம்.
சமையலா செய்ய போறா?
பூட்டிசன் கொஞ்சம் அப்படி இப்படி நிறைய பரத்தி போட்டு தான் செய்வாங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அவள் இஷ்டம் போல விட்டுருவோம், நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம். அப்புறமா ஒழுங்காக செய்ய மாட்டா.
அமௌண்ட் பேசிட்டியா? அத்தை பாட்டிக்கு மேக்கப் போட எவ்வளோ கேட்டா?
அவள் கேட்பா 5000 கேட்டா. நான் சொல்லிவிட்டேன் 2000 ரூபா தான் தருவேன்னே. சரி வாரேன்ட்டா. நம்மளை விட்டு அவளுக்கு வேறு நாதியும் கிடையாதுல்ல. அந்த ஊரை எவ மேக்கப் போட்டு தெரியுதா?
எப்பா 5000 ரூபாய்க்கு சொல்லி பிடிச்ச மேக்கப் போட்டு தெரியணுமாக்கும்.
ஆமாட்டி, க்ரீமு பவுட்ரு பூரா டேட்டு முடிஞ்சுது. அதை போட்டு ராவிக்கிட்டு மண்டை பூரா சொறி பிடிச்சலைவா.
ஏட்டி என்ன சொறி சொறிங்கியோ, எனக்கு இன்னும் சொறி வந்துருமா?
ஐயா இங்கே வேறு கதை பேசுவோம், நீங்கள் ஏறி உட்காருங்க.
வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்க. நேரம் வந்து சீக்கிரம் மேக்கப் போட்டு கிளம்பணும்.
சிலிப்பாக்கு நிறைய கல்யாண ஆர்டர்லாம் புக் ஆகும் போல தெரியுது, அதான் அவசரமா நிக்கா.
சில்பா இது என்ன டீ பெட்டி? கிட்னி எடுத்துட்டு போற பெட்டி மாதிரி இருக்கு. ஆ போகும்போது உன் கிட்னியை தான் எடுத்துட்டு போறேன். சில்பாக்கு வாய் ரொம்ப கூட்டிட்டு. ஆ சீக்கிரம் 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 பாட்டி ஒழுங்கா உட்காருங்க.
ஒழுங்கா தானே உட்கார்ந்துருக்கேன்.
பெட்டி புதுசாக இருக்குது, உள்ளே இருக்கிற க்ரீமு பவுடர்லாம் புதுசாக தான் வச்சுருப்பான்னு நினைக்கேன்.
ம் ம் அதே பழைய பஞ்சாங்கம் தான். ரோஸ் பவுடரு, ஜிகுனா, அப்புறம் என்ன மாதிரி ஒரு மேக்கப்பு, அப்புறம் அந்த 2-3 சேடு.
க்ரௌடெல்லாம் கொஞ்சம் வெளியே இருந்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும், இல்லைன்னா எனக்கு ஓடாது.
ஏட்டினா ரொம்ப நீட்டு தான். உள்ளூர் கறி தானே டீ, பெருசாக ஏதோ வெளிநாட்டு கறி மாதிரி ஓவராக சீனை போடுத.
அதானே நம்ம ஊரில் கும்பாடுற பொம்பளைகளுக்கு பூரா நீ தானே மேக்கப் போட்டு விடுவ. என்னமோ வெளிநாட்டில் போய் நடிகைகளுக்கு போட்டு விட்ட மாதிரி சீனை போடுது சீனு. அப்போ எங்கே தான் நிற்பீங்களா?
ஆமாம், நாங்கள் இங்கே தான் நிற்போம். துட்டு நாங்கள் தானே கொடுக்கோம். எங்களை விரட்டி விட்டுக்கிட்டு இருக்க. ஒழுங்கா எங்கள் முன்னாடி போடு. நீ ஒழுங்கா நல்லா போடுதே இல்லையான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
ஓ கடவுளே, மண்டெல்லாம் நல்லா பளபளன்னு இருக்கணும், மண்டைக்கு நல்லா அடிச்சு விடணும்.
ஏம்மா ப்ளீச்சிங் பவுடர் வாடலை அடிக்கி ப்ளீச்சிங் பவுடர் எதுவும் போட்டதாலோ?
ஏட்டி உண்மையே சொல்லு, ப்ளீச்சிங் பவுடரி கலந்து தானே வச்சுருக்க?
இங்கே nettavalli, நான் என்னுடைய தொழில நேர்மையானவ, சுத்தமான கை எனக்கு, தேவையில்லாம பேசாத.
ஏம்மா அது கண்ணாடி. உதட்டுக்கு லிப்ஸ்டிக் தானே போடுவாங்க, அந்த பிள்ளை பிரஸ்ஸை கொண்டு வாயில தேக்கி
உதட்டை சுத்தம் பண்ணுதா? முகத்துல நிறைய சுருக்கம் தெரியுது, அதனால நிறைய காம்பேக்ட் பவுடர் போடணும், நிறைய ஃபவுண்டேஷன் போடணும். ஃபவுண்டேஷன் வீடு கிட்ட தானே போடுவாவோ, மோரையிலையும் போடணுமா? அது வேற ஃபவுண்டேஷன், இது வேற ஃபவுண்டேஷன்.
சரி என்னமோ ஒன்று, அத்தை பாட்டியை அழகாக்கி விட்டுரு. முடி எதுவும் கொண்டு வந்திருக்காட்டி? ஒட்டு முடி
எல்லாமே இருக்கு. பாட்டி பியூட்டி ஆயிரும்.
எவ்வளவுமா இதுக்கெல்லாம்?
மற்றவங்களுக்குன்னா 5000, nettavalliக்கு வெறும் 3500 ரூபா தான்.
ஆ கொடுக்க, வாயை பிளந்துக்கிட்டு இரி. நீயே ஒரு வாட்டர் பியூட்டிஷனு, இவளுக்கு 3500 ரூபா கொடுப்பாவளா? நான் 1000 ரூபா தான் தருவேன் பார்த்துக்க. அதுவும் எங்கள் தாத்தா மாமா தான் கொடுப்பாரு.
இதுக்கு நான் உள்ளூர்ல மேக்கப்புக்கே போக மாட்டேன்.
ரொம்ப நேரமாக மோரையில் ப்ரெஸ்ஸை போட்டு தான் தேய்ச்ச மாதிரி இருக்குது. ஒரு க்ரீமு போட்டோம், ஒன்றும் இல்லையே.
ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இரு.
என்னது இது, அத்தை பாட்டி வாயை நாய் கடிச்ச மாதிரி செவந்து போயிருக்கு.
நல்ல பிங்க் கலர் லிப்ஸ்டிக் போட்டாச்சு. பாட்டி இனிமே வாயை திறந்து பேசாதீங்கன்னா லிப்ஸ்டிக் கலைஞ்சிரும். எம்பிட்டு நேரம் பேசாம இருக்கணும். பேசாதீங்கன்னு சொன்னோம்ல. ம் ம் கண்ணாடியை கலட்டணும்.
ஐயோ, கண்ணாடியை கலட்டினா அவளுக்கு கண்ணு தெரியாது. நீ இருக்கிறத பண்ணி விடுமா. வாலிப பிள்ளையா ஆக்குறேன்னு சொல்லிட்டு அவளை சாவடிச்சிடாத.
கண்ணாடியை கலட்டினா ஒரு 10 வயசு குறையும்னு பார்த்தேன். சரி இருக்கட்டும். ஐயா நல்லா இருந்த அத்தை பாட்டி காட்டு குரங்கு மாதிரி ஆயிட்ட. nettavalli தான் ஃபைனல் அவுட்புட்.
அவுட்டு புட்டுன்னு புட்டை விற்கிற பாட்டி மாதிரி ஆக்கிட்டியே.
என்ன குறை இந்த மேக்கப்புக்கு? எவ்வளோ அழகா இருக்காங்க. முதல்ல அவங்க முடி இப்படி தானே இருக்கும், அதே மாதிரி விக்கு கொண்டு வந்து மாட்டியிருக்கேன் பாரு.
சரி கீழே இறங்கு, ரொம்ப நேரமாக நிற்க டேபிள் உடஞ்சிர போகுது.
பாட்டி உங்க பேரை சொல்லுங்க. ம் ம்
பேசக்கூடாது நல்லா தான் ஊன் முக்கிட்டு இருக்கு. அது பேர் செல்லம்மா.
இனிமே உங்க பேரை நான் மாடனா மாத்திட்டேன். ஷெல் ஆமா. செல்ல ஆமையா? இது என்ன பேரு? ஸ்டைலா கூப்பிடுதா அவ்வளோ செல்லம்மாவை. Okay pack up. Okay nettavalli, என்னோட பேமெண்ட்டை கூகுள் பேல அனுப்பி விட்டுரு.
தாத்தா மாமா சில்பா நம்பரை வாங்கிக்கிடுங்க. அவளுக்கு எதுவும் மெசேஜ் போட்டு கிடக்காதீங்க. ஆமாம், அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு.
ஏன் மருமவளை என்னை இப்படி கேவலப்படுத்துற? பனிமலர் என்னுடைய தோழி, அவ்வளவுதான். வேற யார்கிட்டயும் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். நான் என்ன கணேசன் மாதிரி சொல்லனா?
ஆ ஆ சரி ஏட்டி சில்பா, போட்டு விட்டுருந்தோம், கிளம்பு.
சில்பா கல்யாண நாளுக்கு சாப்பிட்டு தான் போகணும். செல் ஆமா பாட்டி, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அடுத்து ஒரு ஊரில் போய் மேக்கப் போடணும், கூப்பிட்டுருக்காங்க. இங்கே நம்ம பாவனாசம் தான்.
அப்படியே பாவனாசத்தில் மேக்கப் போட்டு நல்லா குளிச்சுட்டு வா, தண்ணி சூப்பராக இருக்கும்.
Okay bye.
ஏன் சில்பா, உன் கண்ணாடி அத்தை பாட்டி கண்ணாடி ஒரே மாதிரி இருக்கட்டி, இரண்டு பேரும் ஒரே கடையில வாங்குனீங்க?
அது கண்ணு தெரியாம போடுற கண்ணாடி, இது ஸ்டைல் கண்ணாடி, பட் ஃப்ரேம் ஒன்று.
ஏப்பா சில்பாக்கு அந்த வாழ்வு பாருங்க, என்ன எனக்கு.
பிடிசன்னா அப்படி தான் இருப்பாவோ, ஸ்டைலாக பேசுவாவோ, ஸ்டைலாக இருப்பாவோ. சரி மடமடன் சேலையை கட்டி மணமேடையில் போய் உட்காருங்க. கல்யாணம் நல்லா கொண்டாடுவோம்.